டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காணொலி. தொடர்ச்சியாக நீதிமன்ற விசாரணையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தா தற்பொழுது உள்ள சூழலில் அமைச்சராக கோலோச்சி கொண்டிருந்தவர் சிறை கம்பிகளை எண்ணக்கூடிய அந்த நிலை எப்படி ஏற்பட்டது? ஒரு காலகட்டத்தில் ஆதிக்க சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு பயணித்து கொண்டிருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படுமா என்கின்ற கேள்வி அவர் மனதிற்குள் எழும்பி இருக்குமா என்பது பெரும் சந்தேகம். ஆனால் தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடி பல தமிழ் அரசியல்வாதிகளை அது திணற வைத்திருக்கிறது என்பதை விட பயம் கொள்ள வைத்திருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி தமிழ் அரசியல் தலைமைகள் ஏன் பயப்படக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் போன்ற பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை பார்க்க வேண்டியதை இப்பொழுது உள்ள சூழலில் கட்டாயமாக இருக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி பரவிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த காணொலியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, இவைகளை மையப்படுத்திய செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சந்திரிகா அமைச்சரவையிலும் மற்றும் ரணில் அமைச்சரவையிலும் அவர் பதவிகளில் வகுத்தவர், அமைச்சராக இருந்து கோலோச்சி கொண்டிருந்தவர். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எதை செய்வதற்கான ஒரு களத்தை எடுத்தாலும் அவரால் செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் எடுத்து வைக்கப்பட்டது. எந்த ஆட்சியாளர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்களோ அந்த அரசியல்வாதிகளோடு அல்ல அந்த ஆட்சியாளர்களோடு நெருக்கமான ஒரு பயணத்தை வைத்து கொண்டிருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு இன்று அதே சட்டம் அவருக்கு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை காலம் எழுதி வைத்திருக்கக்கூடிய கணக்கு என்று பார்க்க முடியுமா? டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி பரவி கொண்டிருக்கக்கூடிய காணொலி. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அழைத்து வரப்படுகின்றார். அவருக்கு முன்பாக இரண்டு கைதிகள் அழைத்து வரப்படுகின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தா அவருக்கு பின்னாலே காவல்துறை அதிகாரிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சராசரியாக மற்ற கைதிகளை இழுத்து கொண்டு செல்வது போல அல்லது அழைத்து கொண்டு செல்வது போல டக்ளஸ் தேவானந்தா அவர்களையும் அழைத்து கொண்டு அந்த காவல்துறை அதிகாரிகள் ஒரு வாகனத்தில் அவர்களை ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு காட்சி இப்பொழுது அந்த காணொலி பரவ தொடங்கி இருக்கிறது என்பதை விட டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய தற்பொழுதுடைய அவல நிலையை வெளியே கொண்டு வந்திருக்கிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது.
தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஜனவரி 9ஆம் தேதி வரை அவரை நீதிமன்றத்தில் காவலில் வைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் 72 மணி நேரம் கொடுக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்களை 90 நாட்கள் காவலில் வைத்து விசாரணை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை காவல்துறை, அதாவது குற்ற புலனாய்வுத்துறை சார்பாக எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் அதற்கு இணக்கம் காட்டவில்லை என்று சொல்லப்படுகின்ற அதே வேளையில் வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி வரை அவருக்கு காவலில் வைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த குற்ற புலனாய்வுத்துறையை சார்ந்தவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் ஒரு தெளிவான விசாரணை நடத்தியிருக்கிறார்களா? அந்த விசாரணை எந்த கோணத்தில் சென்று கொண்டிருக்கிறது போன்றவற்றை குறித்தும் நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. கடந்த 26ஆம் தேதி விசாரணைக்கென்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அழைக்கப்பட்ட செய்தி உங்களுக்கு தெரியும். 72 மணி நேரம் விசாரணை என்கின்ற களம் எடுக்கப்பட்ட பொழுதே ஒரு பரபரப்பு பற்றி கொண்டது. அதன் பின்பு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கைத்துப்பாக்கியை ஒரு பாதாள உலகத்தை சார்ந்த மதராசி என்பவரிடம் கொடுத்து விட்டார் என்பது பதிவு. ஆனால் அந்த மதராசி கொடுத்த வாக்கு மூலத்தின் அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா அறிந்துதான் இந்த கைத்துப்பாக்கியை தங்களுக்கு கொடுத்ததாகவும் அதன் பின்பு இதனை வைத்து பல உயிர்களை பறித்ததாகவும் அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த துப்பாக்கியை கொடுத்ததற்கான களங்கள் எப்படி அமைந்தது என்பதை குறித்து குற்ற புலனாய்வுத்துறையை சார்ந்தவர்கள் விசாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. எனவே டக்ளஸ் தேவானந்தாவோடு நெருக்கமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை விசாரிப்பதற்கான ஒரு களத்தை எடுத்து அதை நோக்கி அவர்கள் நகரத் தொடங்கி இருக்கிறார்கள். அப்படி என்றால் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு பயணித்துக் கொண்டிருந்தவர்களும் இப்பொழுது இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்கின்ற செய்திகள் வெளியே வந்து கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அமைச்சராக பதவி வகித்தவர். தனக்கான செல்வாக்கின் அடிப்படையில் தொடர்ச்சியாக தன்னுடைய பதவியின் அடிப்படையிலும் அவர் தான் சார்ந்த களத்தை மிக தெளிவாகத்தான் செய்து கொண்டிருந்தார் என்கின்ற ஒரு பதிவு பரவலாகவே பேசப்படுகின்றது. ஆனால் தற்பொழுது அவர் அமைச்சர் இல்லை, அவரிடம் பதவி இல்லை. இந்த சூழலில் ஆட்சியாளர்கள் அவருடைய குற்றங்களை எல்லாம் தோண்டி எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இப்பொழுது சிக்கி இருக்கிறார். இதிலிருந்து அவருடைய அரசியல் காலம் ஒட்டுமொத்தமாக முடிவை கண்டுவிடும் என்கின்ற அடிப்படையில் தான் பலர் கருத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பல தமிழ் அரசியல் தலைமைகளை அதிர செய்திருக்கிறது என்பதும் நிஜம். காரணம், சில அரசியல்வாதிகள் தங்களுக்கான செல்வாக்கை பயன்படுத்திக் கொள்வதற்கு அல்லது தங்களுக்கான வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு தீயவர்களோடு கூட்டு வைத்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களம் இருக்கின்றது. அப்படிப்பட்டவர்கள் இப்பொழுது ஒரு பதபதைப்பில் இருக்கிறார்கள். அடுத்த விசாரணை நம்மை நோக்கி நகர்ந்து விடுமோ என்கின்ற அச்சம் அவர்களிடம் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஆளும் கட்சியை சார்ந்தவர்களிடம் ஒரு நெருக்கம் காட்டுவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. இதே வேளையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய அடுத்த நிலைமை என்ன? அவர் தற்பொழுது இந்த விசாரணைக்கு ஒத்துழைத்திருக்கிறாரா? தான் செய்த தவறுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா என்கின்ற கேள்விகள் வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் காயமடைந்தார் என்கின்ற ஒரு செய்தியும், அதன் அடிப்படையில் அவ்வப்போது அவருக்கு இப்பொழுது ஞாபக மறதிகள் வந்துவிடுகிறது என்கின்ற ஒரு செய்தியும், இதனை மையப்படுத்தி டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் விசாரணைக்கு ஒத்துழைத்திருப்பாரா என்கின்ற கேள்விகளும் எழுப்பப்படுகின்றன. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஞாபக மறதியில் தான் செயல்படுத்திய விடயங்கள் அல்லது தான் இந்த துப்பாக்கியை எப்படி கொடுத்தோம் என்கின்ற விடயங்களை தெளிவாக குற்ற புலனாய்வுத்துறையிடம் எடுத்து வைத்தாரா என்கின்ற விடயத்தில் பெரும் கேள்விகள் இருக்கிறது என்றும், விசாரணை என்கின்ற அடிப்படையில் குற்ற புலனாய்வுத்துறை டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்திய விசாரணையை மிக தெளிவாக எடுக்க முடியாது என்றும் சிலர் சொல்கின்றார்கள். ஆனால் குற்ற புலனாய்வுத்துறையை பொறுத்தமட்டில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த விடயங்களுக்கு தெளிவான வாக்குமூலம் கொடுக்கவில்லை என்றால் அவரை சார்ந்தவர்களை தேடி அவர்களை விசாரித்து உண்மை நிலையை கண்டுபிடிப்பதற்கான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் தான் முன்னிலையில் நிற்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு இது போதாத நேரம் என்பதை விட முன்பு அவர் செய்த வினைகளுக்கு இப்பொழுது அறுவடை காலம் என்கின்றார்கள் பலர். காத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது, அரசியல் களம் எதனை நோக்கி நகரப்போகிறது என்று. நன்றியுடன் இன்பா.